எனக்கு மிகவும் அன்பான நண்பர் சகோதர சகோதரிகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் பார்ப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் நாள் முழுவதும் உங்களை ஆச்சரியமாய் நடத்துவாராக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படி நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது ரெண்டு சாமுவேல் இருபத்தி நான்கு இருபத்தைந்து சொல்கிறது, கர்த்தர் தேசத்திற்காக செய்யப்பட்ட வேண்டுதலை கேட்டருளினார் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் வேண்டுதலை கேட்கிறவர். நம்முடைய விண்ணப்பங்களை கேட்கிற தெய்வத்தை தான் நீங்களும் நானும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். ஒருவேளை நீங்கள் இத்தனை நாட்கள் நாங்கள் ஜெபிச்சுட்டே இருக்கிறோம் பிரதர், ஆனால் எனக்கு ஒரு பதிலும் வரல, எனக்கு அற்புதமே நடக்கலை என்று சொல்லி நீங்கள் ஒருவேளை யோசித்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அவர் நன்மை செய்ய அவர் போதுமானவராய் இருக்கிறார். தயவுள்ள கர்த்தர் உங்களுக்கு முன்பாக இருக்கிற தடைகளை நீக்குவார், ஆச்சரியமாய் நடத்துவார், மேன்மைப்படுத்துவார். ஒன்றிலும் குறைபட்டு போகாமல் அவர் ஒவ்வொரு நாளும் உங்களை பலப்படுத்தவும் உங்களுக்கு உதவி செய்யவும் அவர் போதுமானவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, வேண்டுதலை கேட்கிறவர், தேசத்திற்காய் நாம் செய்கிற வேண்டுதலை கர்த்தர் கேட்க வேண்டுமே ஆனால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்ன? கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி சர்வாங்க தகன பலியும் சமாதான பலியும் செலுத்தினான் என்று அதே வார்த்தை சொல்லுகிறது. இன்றைக்கு பலி செலுத்த வேண்டும். நன்றாய் கவனியுங்கள். பலி என்று சொன்னால் மிருகங்களை கொல்வதல்ல, ஸ்தோத்திர பலிகளை இட்டு நம் தேவனுக்கு விண்ணப்பங்களை ஏறெடுக்க வேண்டும். ஜெபத்தை துவங்கின உடனேயே சிலரெல்லாம் தேவை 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 தாங்க தாங்க தாங்கன்னு தான் போய் நிற்பாங்களே தவிர அப்படி ஜெபிக்கிற ஜெபம் சுயநலமாகவே போயிடும். ஆனால் எப்போ நம்ம ஜெபத்துக்கு வரோமோ, கர்த்தரை மகிமைப்படுத்தின பிறகு நீங்களும் நானும் வேண்டுதல்களை செய்யும் போது கர்த்தர் அதை நிச்சயம் கேட்பார். அவரை மகிமைப்படுத்துங்க, நல்ல ஸ்தோத்திரம் சொல்லுங்க, நல்ல கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அவர் செஞ்ச நன்மைக்காக எல்லாத்துக்கும் அவரை உயர்த்துங்க, அவரை கனப்படுத்துங்க. அப்படி நம்ம வாய்விட்டு கர்த்தரை ஸ்தோத்தரிக்கும் பொழுது விண்ணப்பங்கள் எல்லாம் கேட்கப்படும், அவர் கனப்படுத்துவார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்யட்டும். மகிமையான தெய்வம் மகிமையான காரியங்களை செய்வீராக. தடைகள் எல்லாவற்றையும் விலகி போகட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய மகிமையின் கரம் ஒவ்வொருவரையும் தாங்கி நடத்தட்டும் ஆண்டவரே. அப்பா, எல்லா இருளையும் வெளிச்சமாய் மாற்றும் உன்னதமான தேவனுடைய பலம் ஆண்டவரே ஒவ்வொருவரையும் தாங்கி நடத்தட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். பலத்தின் மீது பலன் உண்டாகட்டும் ஆண்டவரே. உம்முடைய கிருபை சூழ்ந்திருக்கட்டும், தடைகள் நீங்கட்டும் ஆண்டவரே. வெளிச்சத்தை காண்பிப்பீராக, வழியை காண்பிப்பீராக, ஆச்சரியமாய் நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். ஆமென்.
God bless you. எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளின் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெகு நாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருந்தோம். அநேக இடத்தில் சொல்லி வைத்திருந்தேன், கேட்டுக்கொண்டிருந்தோம், அங்குமிங்குமாய் அலைந்து கொண்டிருந்தோம். ஆனால் சரியாக இடம் அமையவில்லை. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஆராதிக்கும்படி நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். இதுவரை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு மேல் வீட்டை கர்த்தர் நம்முடைய ஊழியம் நடத்தும்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் ஆறு மணியிலிருந்து எட்டரை மணி வரை நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என் அன்பு ஜனங்களே, நீங்கள் எந்த சபைக்கும் போகாத ஒரு ஆளாய் இருந்தால், நீங்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை வியாதி இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், துக்கங்கள் இருந்தால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் செய்தி மூலமாய் கர்த்தர் அநேக இருதயங்களை அசைத்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இது அருகிலே யாராவது இருப்பீர் என்று சொன்னால், சென்னையில் இருப்பீர் என்று சொன்னால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நான் இந்த வீடியோவில் இதை கீழே என்னுடைய அட்ரஸ் வருகிறது, அட்ரஸை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வருகிறது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும், இதோடைய காண்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவாய் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். நிச்சயம் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம், அவரை உயர்த்துவோம், கனப்படுத்துவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் நான் அன்போடு வரவேற்கிறேன். God bless you.